கந்தரநுபூதி பாடல் 40. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ? சுனையோடு அருவித்துறையோடும் பசுந்தினையோடு இதனோடு திரிந்தவனே. வினை ஓட விடும், ஆன்மாக்களின் இருவினைகளையும் ஓடச் செய்யும் கதிர்வேல் மறவேன். ஞான ஒளி வீசுகின்ற வேலாயுதத்தை ஒரு காலும் நான் மறக்க மாட்டேன். மனையோடு தியங்கி மயங்கிடவோ? இல்வாழ்வில் கலக்கம் கொண்டு மயங்கி அழியலாமோ? சுனையோடு வள்ளிமலையில் சுனைகளிடத்தும் அருவித்துறையோடு மலை அருவிகள் விழுமிடத்தும் பசும் தினையோடும் பசுமை நிறங்கொண்ட தினைப்புனத்திடத்தும் இதனோடு பரனிடத்திடத்தும் திரிந்தவனே. வள்ளி பிராட்டிக்கு அருள் செய்யும் பொருட்டு சுற்றித் திரிந்த எம்பெருமான் முருகனே, வள்ளிமலைச்சாரலில் உள்ள சுனையிடத்தும் அருவியிடத்தும் பசுமையான தினைப்புனத்திடத்தும் வள்ளி பிராட்டியார் நின்று கொண்டு கவன் வீசிய பரன் மீதிலும் அலைந்த முருகா, இருவினைகளை ஒழிக்கும் பேராற்றல் மிக்க ஞானச் சுடர் வீசும் வேலாயுதத்தை மறக்காதவனாகிய நான் சம்சார பந்தத்தோடு கலக்கங்கொண்டு மயங்கி உழல்வது தகுமோ? என்னை காத்தருள்வாயாக எம்பெருமானே, முருகப்பெருமானே.